ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன vlog பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடோட ஒரு மினி vlog தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு குட்டீஸ்க்கு வந்து பீட்ரூட் ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு காய்ச்சின பால்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டிஃபனுமே ரெடி பண்ணிட்டு குட்டீஸ்க்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு பூஜை ரூம் வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு புது பூவெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சாச்சு. நிலைவாசல்ல கோலம் போட்டு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டுட்டு பிரசாதமா இன்னைக்கு அவலும் கற்கண்டும் தான் வச்சிருந்தேன். பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்னபூர்ணி சாமி எல்லார் வீட்லயும் கண்டிப்பா இருக்கும். கையில வச்சிருக்க அந்த கரண்டில வந்து எப்பவுமே ஒரு ஒரு பருக்கு அரிசியாவது நம்ம வச்சு வழிபடணும். நெக்ஸ்ட் நானுமே அப்படியே விளக்கெல்லாம் ஏத்திட்டு சாமிக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு இன்னைக்கான வெள்ளிக்கிழமை பூஜையை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் எப்பயுமே போல என்ன வேலை, சமைக்கிற வேலை தான் சொல்லிட்டு அப்படியே சமையல் ரூமுக்கு போனால் குட்டீஸ் ஃப்ரூட்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே அவங்களுக்குமே ஃப்ரூட்ஸை கட் பண்ணி கொடுத்துட்டு குக்கிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி போட்டு தக்காளி சாதமாக செஞ்சேன். ஈவினிங் குட்டீஸ் தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு பாலை காசி வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மற்ற விசேஷ நாள்லலாம் காலையிலயும் சாயங்காலமும் நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டா நல்லது. அப்படி நைட்டு டின்னரையுமே செஞ்சு வச்சுட்டு இந்த vlog-அ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.